விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கான பயனுள்ள பதிவு. Ulundurpet சுங்கச்சாவடி அருகில் உள்ள செங்குறிச்சின்ற கிராமத்தில் 30 அடி கிணத்துல டீசல் இன்ஜினுக்கு பதிலாக 2.5 இன்ச்சு டெலிவரியுடன் 3 HP 3 phase AC கரண்ட்டில் இயங்குகிற Texmo பிராண்ட் மோட்டரை இறக்கி அதற்கு சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதற்கு 15 வருட சர்வீஸ் வாரண்டியும் 25 வருட பர்ஃபார்மன்ஸ் கேரண்டியும் உள்ள குறைஞ்ச வெளிச்சத்துலேயும் நல்ல அவுட்புட் தரக்கூடிய யூடிஎல் பிராண்டோட மோனோ பெர்க் டைப் 340 வாட்ஸ் பேனல்கள் 12 பயன்படுத்தியிருக்கோம். மற்றும் solar பேனல்கள் கிடைக்கக்கூடிய டிசி கரண்ட்டை ஏசி கரண்ட்டாக மாற்றி தரக்கூடிய 5 HP motor வரை பயன்படுத்தக்கூடிய விஎஃப்டி டிரைவ் மற்றும் ஹை ஜிஐ மெட்டீரியலில் ஸ்டாண்டு எஸ்எஸ் போல்ட் நட் ஃபிட்டிங்ஸில் மவுண்டிங் செய்திருக்கோம். இதுபோல் ஈபி வசதி பெறாத விவசாய நிலம் அல்லது பூந்தோட்ட சர்வீஸ் பெற்ற விளைநிலங்களில் கிணறு மற்றும் போர்வெல்லிற்கு டீசல் என்ஜின் மற்றும் ஜென்ரேட்டருக்கு மாற்றாக BLDC PMSM technology solar motor அல்லது ஏசி கரண்ட்டில் இயங்கக்கூடிய மோட்டருக்கு சோலார் சிஸ்டம் பொருத்தி தருகிறோம். உங்கள் மின் கட்டணத்தை 80% வரை குறைக்க 25 வருட பெர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும் 15 வருட சர்வீஸ் வாரண்டியும் கொண்ட இந்தியாவின் லீடிங் பிராண்ட் சோலார் பேனல்கள் கொண்டு தமிழகம் முழுவதும் எங்களின் சிறந்த சேவையை பெற ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Suriya solar solutions, Thirukovilur. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவையானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.